வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்கிறது இதோ சீக்கிரமாய் வருகிறேன் ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்கு உள்ளதை பற்றி கொண்டது நாம் எல்லோருமே கத்தருடைய வருகைக்காக காத்திருக்கிறவர்களாக இருக்கிறோம் அப்படி காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் அவனவன் தக்கதான பலனோடு கூட வருகிறார் என்று வேதம் சொல்லுகிறது இங்கே போது கூட ஆண்டவர் சொல்கிறாரு நான் வரும்போது உனக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன் இப்படி நிறைய விஷயங்களை சொல்கிறார் ஆனால் எல்லாருக்கும் தராறாது எல்லாருக்குமே அப்படின்னான்னு பார்த்தீங்கன்னா சபைக்கு ஆண்டவர் வந்து இப்போது கடைசி காலத்தில் ஒரு உபதேசம் இருக்குது என்னென்னா நீங்கள் இயேசுவை அறிந்து கொண்டால் போதும் பரலோகத்துக்கு நீங்கள் கன்ஃபார்மாக போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு உபதேசம் இருக்குது இன்னும் கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டு அதுக்கப்புறம் பாவம் செஞ்சாலும் பரவாயில்ல ஆண்டவர் கிருபை உள்ளவர் கொண்டு போயிடுவார் அப்படி ஒரு குரூப் இருக்குது உண்மையிலேயே வசனம் அப்படி தான் சொல்லுதா ஆண்டவர் அப்படி தான் இருக்கிறாரா ஆண்டவர் வந்து இந்த கிருபையை நம்ம எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறோங்கிறது தான் இந்த கடைசி காலத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்குது கிருபை வந்து இந்த வார்த்தை அல்லது கிருபைங்கிற விஷயம் வந்து ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணப்படுகிறது எப்படி அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன செஞ்சாலும் கத்தர் வந்து இறங்குவார் என்ன என்ன செஞ்சிட்டாலும் கத்தரை மன்னிச்சிடுவார் கத்தர் மன்னிக்கிறாரு ஆனால் நம்ம எப்படி என்ன செய்கிறோங்கிறத பார்க்குறாரு ஆண்டவர் உதாரணமாக இப்போ நித்திய கிருபை அப்படின்னு சொல்கிறாங்க நித்திய கிருப்புனை அப்படின்னா ஆண்டவர் ஒரு தடவை ரச்சித்துட்டாருன்னா கடைசி வரைக்கும் அந்த ரட்சிப்பு உண்டு அதனால் வந்து நடுவில் நம்ம என்ன பண்ணாலும் கத்திர வந்து அதெல்லாம் கண்டுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி அப்படி வசனத்தில் எங்கேயுமே இல்லை நித்திய கிருபங்கிறதுக்கு விளக்கம் வேற உதாரணமாக முடிவு பரியந்தம் நில நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான்னு இருக்குது அவள் முடிவு பரியந்தம் தான் ரட்சிப்பு நம்ம நிற்காமல் இருக்கா ரட்சிப்பு வராது தேமா பிரபஞ்ச மேல் ஆசையை வைத்து பாதியில் என்ன செஞ்சிட்டான் பவுல விட்டு போயிட்டான்னு இருக்கு தனக்கு உண்டானவற்றை இழந்து போனான்னு இருக்குது அப்படின்னா இயேசுவை அறிந்து இயேசுவை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் பரலோதுக்கு போயிடலாமா அப்படின்னா அப்படின்னா நீங்கள் சர்ச்சிக்கே வர வேண்டாம் இயேசுவை அறிந்த உடனே நம்மளை பரவதுக்கு ஆண்டர் கூட்டிகிட்டு போயிருக்கலாம் நம்மளை எதுக்கு இங்கே சர்ச்சில் வச்சு ரெடி பண்ணுறாரு ரெடி பண்ணுறதுக்கு என்ன காரணம் ஒரு ரீசன் இருக்குது இல்லை நிறைய பேர் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லைன்றாங்க ஆனால் இங்கே வெளிப்படுத்தின விசேஷம் ஏழு சபைகளுக்கு நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு சபைக்கும் ஒரு வார்த்தையை சொல்லும் போது குறிப்பாக ஒன்று சொல்கிறாரு ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை அதில் வசனத்தில் என்ன சொல்கிறாரு ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அப்போ அந்த ஜெயம் கொள்ளுகிறவன்ங்கிறது யாருக்குள்ளனா சபைக்குள்ள சபைக்கு வெளியே இல்ல உலகத்தை ஜெயிச்சு வந்துட்டு நீங்க சபைக்குள்ள வந்துட்டீங்க சபைக்குள்ள வந்தவங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு ஜெயம் கொள்ளுகிறவன் ஏவனோ அப்போ நம்ம வேற எதையோ ஒன்று ஜெயிக்க வேண்டி இருக்குது சபைக்குள்ள இருந்து எதையோ ஜெயிக்க வேண்டி இருக்கு சர்ச்க்குள்ள வந்ததுனால மட்டுமே நம்ம பரலகத்துக்கு போயிருவோமானா அப்படி இல்லை அந்த மாதிரி ஒரு கான்செப்டே கிடையாது அப்போ ஆண்டர் வந்து நம்ம கிட்ட திரும்பி அவர் வரப்போறாரு ஆண்டர் ஒரு காரியத்தை சொல்றாரு பதினோராவது வசனத்துல இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் அது நம்ம எல்லாருக்கும் தெரிகிறது ஆனால் ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்கு உள்ளதை பற்றி கொண்டிரு அப்ப கர்த்தர் நமக்கு ஒரு கிரீடம் ஒன்று கொடுத்திருக்கிறாராமா இதை நாம் பற்றி கொண்டிருக்க வேண்டும் அதே மாதிரி தான் வசனம் தெளிவா சொல்லுது மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்தாவியானவர் அவர் அந்த முத்திரை டோக்கன் இருக்கணும் நான் ரசிக்கப்பட்டேன் சர்ச்சைக்கு வந்துட்டேன் நான் வந்து இந்த சர்ச்சில் மெம்பராக இருக்கிறேன் அந்த சர்ச்சில் மெம்பராக இருக்கிறேன் சந்தா கட்டிட்டேன் எதை வேணாலும் சொன்னாலும் சரி மீட்கப்படும் நாளுக்கு என்று எது டோக்கன் பரிசுத்தாவியானவர் தான் டோக்கன் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்தாவியை துக்கப்படுத்தாது அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது நமக்கு ஒரு கிரீடத்தை கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுது அந்த கிரீடத்தை தான் கடைசி வரைக்கும் பற்றி கொண்டு வேதம் சொல்லுது வாசிங்க லேவி ரகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிங்க பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படாமலும் தேவனுடைய ஸ்தலத்தை பரிசு குறைச்சல் ஆக்காமலும் இருப்பானாக தேவனுடைய அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறது இதைத்தான் வெளிப்பட்ட விஷயத்த சொல்றாரு உன் கிரீடத்தை பற்றி கொண்டு நான் இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் மீட்கப்படும் நாளுக்கு என்று முத்திரையான ஆவியானவர் அந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமா கிடைக்கப்பட்டதான அபிஷேகம் அதுதான் நம் தலைக்கு மேலே கிரீடமாக இருக்கிறது இந்த கிரீடத்தை வசனம் சொல்லுது நான் வருமளவும் பற்றி கொண்டிரு ஆவியானவர் வந்துட்டாருன்னு தெரியும் இருக்கிறாரான் தெரியுமா ஆவியானவர் நமக்குள்ள வந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும் நம்ம எல்லாருமே சொல்லுவோம் நாங்க அபிஷேகம் பெற்றுட்டோங்க அபிஷேகம் பெற்றுட்டோம் ரைட் ஓகே ஆவியானவர் இருக்கிறாரா அதுதான் ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறாரா ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பர்சுத்தாவியை பெறவே இல்லை அது ஒரு குரூப் பெற்றுக்கொண்டவர்கள் ஒரு குரூப் பெற்றுக்கொண்டவர்கள் அதை தக்க வச்சிருக்கிறாங்களான்றதை இன்னொரு குரூப் இப்போ பாருங்க சிம்சோன் மேலே ஆவியானவர் இறங்கினார் தேவ ஆவியானவர் இறங்கினார் அப்படிதான் வசனம் சொல்லுது ஆவியானவர் இறங்கினார் அடுத்த முறை பெலிஸ்தர் வரும்போது வசனம் சொல்லுது ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார் எப்போ நடுவில் போனார் முதல் தடவை பெலிஸ்தர் வரும்போது ஆவியானவர் இறங்கினார் ரெண்டாவது முறை வரும்போது ரெண்டாவது முறையும் ஆவியானவர் இறங்கினார் அப்போ நடுவில் எப்போ அவனை விட்டு போனார் போனால் தானே திரும்பி வர முடியும் அப்போ எப்போ போனார் இப்போ சிம்சோனுக்கு ஆவியானவர் வந்தது தெரிகிறது போனது தெரியவில்லை அவன் ஒவ்வொரு முறையும் ஆவியானவர் வரார் ஆவியானவர் வராருங்கிறார் வராரு ஆனால் சிம்சோனின் மேலே அவரால் தங்கி இருக்க முடியவில்லை போயிடுறார் திரும்பி பெலிஸ்டர் வரும்போது வராரு இதுதான் இன்னைக்கு நமக்குள்ளே இருக்கக்கூடியதான பிரச்சனை ஆவியானவர் வந்துட்டார் அந்த முத்திரை கிடைச்சிருச்சு பட் அந்த டோக்கன் கிரீடம் இருக்கிறதா ஆ நான் அந்நிய பாஷை பேசுகிறதுனாலே மட்டும் ஆவியானவர் இருக்கிறாரா அது கன்ஃபர்மேஷன் கிடையாது அந்நிய பாஷை அவசியம் பர்சுத்தாவியானவர் வரும்பொழுது அந்நிய பாஷை வரும் அது வந்து ஒரு விதமான அடையாளம் ஆனால் அந்நிய பாஷை பேசுகிறதுனாலே மட்டும் ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார் என்று நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளவே முடியாது அப்ப பர்சுத்தாவியானவர் என்ன உங்கள் மேல் அந்த கிரீடம் அவருடைய அபிஷேக தைலம் இருக்கிறதா என்னைக்காவது சோதிச்சு பார்த்துருக்கிறோமா ஏன்னா வசனம் சொல்றது ஒன்று குறுதியர் பதினொன்னுல நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் செல்ஃப் செக் பண்ண சொல்றாரு சுய பரிசோதனை அடுத்தவங்களை குற்றப்படுத்துறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குது நீ கேட்டவன் நீ உருப்பட மாட்டேன் நீ அப்படியே அவன் நீ அவ்வளோதான் நீ அப்படி பண்ற இப்படி பண்ற அவங்கள பத்தி யோசிக்கிறதுக்கு ஒரு குரூப் கிடையவே கிடையாது எளியா போறது ஊருக்கே தெரியுது அத்தனை பேரும் சொல்றான் இன்று உங்களுடைய எஜமான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறார் அதோட அர்த்தம் என்ன எலியாவுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்படி ஒரு கான்பிடென்ட் நான் போவேன் என்பது எனக்கு உத்தரவாதம் கன்ஃபார்மா இன்னைக்கு நான் போறேன் அதுவும் அப்படி நான் எலியா போகிறான் என்பது எலிசாவுக்கு உத்தரவாதம் எங்க எஜமான் அப்படிப்பட்டதான ஒரு ஆளு எளியா போகிறது அந்த ஊர்ல இருக்கிற தீர்க்கதரிசிகள் அத்தனை பேரும் சொல்றான் அவன் நீதிமானுங்க அவன் கன்ஃபார்மா போயிடுவான் நம்மளை பத்தி நம்மள விடுங்க நமக்கு டவுட் நமக்கு இருக்கும் நம்ம போமாட்டோம் நமக்கே தெரியும் அதை விட்டுருங்க நம்ம கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்களா நம்மளை பத்தின சாட்சி நம்ம ஊர்லயும் இல்ல நம்மகிட்டயும் இல்ல கூட இருக்கிறவங்களையும் இல்ல நம்மளே பர்றதுக்கு போக கன்ஃபர்மேஷன் இல்ல இப்ப ஏசு என்ன சொல்றாரு நான் வரும் அளவு உனக்கு உள்ளதை இப்ப எங்கிட்ட இருக்கா இல்லையான தெரியலையே நான் போவேன்னா போகமாட்டானு தெரியலையே ஏசு வரும்போது என்னால போக முடியுமா அதுக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்குதா கையில ஒரு டிக்கெட்ட இருக்கா விசாவா இருக்குதா ஏதாவது இருக்குதா சரி ஆவியானவர் வந்துட்டாரு எப்போங்க உங்க அபிஷேகம் பெற்றீங்களா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏற்றுக்கொண்டே நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அபிஷேகம் பெற்றேன் பெற்றீர்கள் இருக்கிறதா அதுதான் இன்னைக்கு கேள்வி இன்னைக்கு இந்த அபிஷேகம் கர்த்தர் கொடுத்திருக்கிறதான மிக முக்கியமான கிரீடம் இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிறது அதனால ஆண்டவர் சொல்றாரு பற்றி கொண்டு பற்றி கொண்டு பிடிச்சுக்கிட்டு விட்டுறாத அதை பிடிச்சிக்கோ நான் வர்ற வரைக்கும் பிடிச்சிக்கோ வெரி இம்பார்ட்டன் திங் இந்த அபிஷேகத்தை இழந்தவர்கள் கர்த்தர் இருக்கும்போதே இழந்தவர்கள் அந்த மேன்மையை தெரியாதவர்கள் பர்சுத்தாவின் அபிஷேகத்தின் மேன்மையை தெரியாதவர்கள் ஒரு கூட்டம் சொல்லுது பர்சுத்தாவிலாம் இல்ல அப்படிலாம் கிடையாது அது ஒரு ஆழ்தத்துவமே இல்லைன்னு ஆனால் ஒன்று நாங்கள் சொல்லுகிறோம் பரிசுத்தாவியை பெற்ற நாங்கள் சொல்லுகிறோம் பரிசுத்தாவியானவர் உண்டு அவர்தான் சபையினுடைய மூத்த போதகராக இருக்கிறார் இவ்வளவு காரியங்களையும் ஆவியானவர் தான் செய்கிறார் வேற யாருமே செய்ய முடியாது நியூ நியூட்டஸ்மெண்ட் சர்ச்சை நடத்துறது மனுஷன் கிடையாது ஆவியானவர் அவரால் மட்டும்தான் நடத்த முடியும் நம்மளால யோசித்து பாருங்க நம்மளால ஒரு குடும்பத்தை நடத்த முடியுதா அதுக்குள்ளேயே எவ்வளவு பிரச்சனை வருது ஒரு ஆஃபீஸை நடத்த முடியுதா அதுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை வருது ஆனால் ரெண்டாயிரம் வருஷமாக இந்த சபையை நடத்துகிறது மனுஷன் அல்ல தேவ ஆவியானவர் மட்டும் நடத்துகிறார் அப்பனா இந்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறாரா அந்த கிரீடம் நமக்குள்ளே காணப்படுகிறதா அதுதான் மிக முக்கியமான கேள்வி இதை இப்படி இந்த வசனத்தை ஆண்டவர் சொல்லிட்டு தியானிச்சிட்டே இருக்கும்போது ஆவியானவருடைய அந்த அபிஷேகமானது அந்த கிரீடமானது நம்முடைய தலையில இருக்கா அப்படிங்கிறத ஒரு சில காரியங்களில் எங்கே இருக்குது எப்போ போகுது எப்போ இருக்கும் அப்படிங்கிறத ஆண்டவர் சொல்லிக்கிட்டே வந்தார் இந்த கிரீடத்தினுடைய மகிமை என்ன இதுக்கு இதுக்கு ஆண்டோர் கொடுத்தது ஏன்னா பல நேரத்தில் நம்ம கையில் இருக்கிறது நமக்கே என்ன செய்ய மாட்டேங்குது தெரிய மாட்டேங்குது நம்முடைய மேன்மை நமக்கே தெரியாது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா சில வேல்யூ நம்ம கையில் இருக்கிற வரைக்கும் நமக்கு தெரிய மாட்டேங்குது அதே மாதிரி தான் நமக்கு நம்ம கொடுத்துருக்கிற அபிஷேகம் நமக்கு அது ஒரு கிரீடமாக இருக்குதுன்னு வேதம் சொல்லுது அதனுடைய வேல்யூ நமக்கு தெரியல வாசிங்க ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி அஞ்சாவது வசனத்தை வாசி ஆசாரியனாகிய சாதோக்கும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானும் அவனை கீகோனிலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் நகரமெல்லாம் முழங்கத்தக்கதாக அங்கே இருந்து பூரிப்போடே புறப்பட்டு போனார்கள் நீங்கள் கேட்ட இறைச்சல் அதுதான் அத்தோனியா வந்து ஒரு பையன் இன்னொரு பையன் சாலமோன் வந்து ராஜா வாங்கணும்னு ஆசை பிளான்டா என்ன செட் பண்ணி எல்லாரையும் கூட்டு போய் அங்கே உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் போட்டு நான் தான் அடுத்த ராஜா நீங்கள் தான் என்ன செய்யணும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க எல்லாம் ஆயிடுச்சு இப்போ என்ன ஒரு பெரிய ஆச்சரியன்னா இவனுக்கு யார் பெரிய சப்போர்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாவிதினுடைய தளபதி யோவாப்பு பெரிய சப்போர்ட் தாவிது ஜெயிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த யோவாப் தான் யோவாப்பு அடுத்து நான் சொல்கிறது புரியுதா நம்பர் டூ வந்து யாருக்கு இதாக இருக்கிறாரு இந்த எம்எல்ஏக்களுக்கு பயங்கர ஃபேவராக இருக்கிறார் எல்லாம் ஓகே ஆயிடுச்சு நான் தான் ராஜான் அவரும் சொல்லிட்டார் எல்லாரும் ஒத்தாச்சு எல்லாம் முடிஞ்சிருச்சு ஆனால் தாவிதனுடைய பார்வையில் சாலமோன் தான் ராஜாவாக இருக்கிறது இப்ப சாலமோனுக்கு சப்போர்ட்டே இல்லை இவங்க எல்லாம் அங்க போயிட்டாங்க யோகமே அவங்க கிட்ட போயிட்டாரு தாவிதனுடைய மிக முக்கியமான தளபதி ஆனால் ஒன்னே ஒண்ணுதான் நடக்குது அந்த வசனம் நீங்க வாசி நாற்பத்தி அஞ்சாவது திருப்பி வாசிங்க ஆசாரியனாகிய சாதோக்கும் தீர்க்கதரிசி ஆகிய நாத்தானும் அவனை கீ கோணிலே ராஜாவாக ரெண்டு பேர் தான் ரெண்டே பேர் அவங்க கூட பிரபுக்கள் எல்லாரும் இருக்கிறார்கள் தளபதி இருக்கிறான் இங்கே ரெண்டே ரெண்டு பேர் கூட்டிட்டு போயிட்டு ராஜா சொன்னாரு சாலமோன என்ன பண்ணிடுங்க ராஜாவாக அபிஷேகம் பண்ணுங்கன்னு சொன்னார் கூட்டிட்டு போனாங்க ராஜாவாக அபிஷேகம் பண்ணாங்க கழுத மேலே உட்கார வச்சு ஒரு ஊர்வலம் கூட்டிட்டு வந்தாங்க சிங்காசனத்தில் கொண்டு போய் அவனை உட்கார வச்சாங்க அப்படிதான் வசனம் சொல்லுது சிங்காசனத்தின் மேல அவன் உட்கார்ந்தான் ஒன்னே ஒன்று தான் சாலமோனுக்கும் அத்தோனியாவுக்கும் என்ன டிஃபரன்ஸ் சாலமோனுக்கு அத்தோனியாவுக்கும் ஒரு பெரிய க்ரௌடு இருக்கு ரொம்ப ஸ்ட்ராங் க்ரௌடு இருக்குது ஆனால் இங்கே சாலமோனுக்கு பெரிய க்ரவுடுன்னு சொல்ல முடியாது ஆனால் அவன்கூடயே ஆள் இருக்குது ஆனால் இந்த ரெண்டு பேருக்கு என்ன ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்றால் அவன் அபிஷேகம் பண்ணப்படாதவன் இவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் இவனை ராஜாவாக அவர்கள் அபிஷேகம் பண்ணினார்கள் அவ்வளோதான் நடந்துச்சு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க அவனை அபிஷேகம் பண்ணினார்கள் ராஜாவாக அவ்வளோதான் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க அப்போது அதோனியாவின் விருந்தாளிகள் எல்லாரும் எப்படி அணிச்சாங்க அதிர்ந்து எழுந்து ஒரு ஷாக் ஆகிடுச்சு அதிர்ச்சி வந்துருச்சு என்னடா இது சாலமாக யார் சொல்லிட்டாரு ராஜாவா சொல்லியாச்சு வேலை முடிஞ்சிருச்சு அபிஷேகம் பண்ணியாச்சு வேலை ஓவர் இந்த காரியத்தை கேட்ட உடனே அந்த அபிஷேகத்தினுடைய வல்லமை அதுதான் சொல்றேன் உங்களுக்கு ஒரு ராஜாவாக ஒருத்தரை அபிஷேகம் பண்ணின உடனே வசனம் சொல்லுது உனக்கு எதிராளி எவ்வளவு பேர் இருந்தாலும் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருந்தாலும் எப்பேற்பட்ட ஆட்கள் அவர்களோடு கூட இருந்தாலும் ஆனால் உன்னை அபிஷேகம் பண்ணினவர் ராஜா அபிஷேகம் பண்ணினால் எதிரிக்கு அதிர்ச்சி உண்டாகும் அதிர்ந்து வசனம் அப்பொழுது அதோனியாவின் விருந்தாளிகள் எல்லாரும் அதிர்ந்து அவரவர் தங்கள் வழியே போய்விட்டார்கள் உங்களுக்கு அபிஷேகம் பண்ணின போது இன்னைக்கு இந்த அபிஷேகத்தினுடைய பவர் நமக்கு தெரிய மாட்டேங்குது நாம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம் அபிஷேகம் பெற்றவர்கள் அவங்க பெரிய ஆட்களா இருக்கிறாங்க எதிரில் இருக்கிறாங்க அவங்களை ஒன்றும் செய்ய முடியாது எதுவும் பண்ண முடியாது எனக்கு சமீபத்தில் ஒரு பத்து வருஷத்துக்குள்ள ஒரு பாடத்தை கத்தர் சொல்லிக் கொடுத்தார் எனக்கு சொல்லிக் கொடுத்தார் என்ன பாடம்னா ஒரு எதிரியானவன் யாருமே அசைக்க முடியாத இடத்துக்கு போகிறான் என்றால் அவனை கர்த்தர் வீழ்த்த போகிறார்னு அர்த்தம் நான் சொல்கிறது புரியுதா நமக்கு எதிரி ஒருத்தர் யாராலையுமே அவரை எதுவுமே செய்ய முடியலங்கிற இடம் ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்க அந்த இடம் வர வர எல்லாரும் பயப்படுவாங்க ஐயோ எதுவுமே செய்ய முடியல யாருமே பண்ண முடியல ஒண்ணுமே பண்ண முடியல அவ்வளவுதான் எதுவுமே செய்ய முடியாது செய்ய தொடங்குகிற இடம் ஏன் தெரியுமா கத்தரவன் யாருமே செய்ய முடியலன்னு நீ முடிவு எடுக்கிறல்ல அப்பதான் நான் அவனை செய்வேன் அப்ப நான் அவனை பீட் பண்ணுவேன் அர்த்தம் அப்பதான் ஆண்டவர் சொன்னார் உணர்த்தினாரு யாருமே பண்ண முடியாத இடத்துக்கு எதிரி போகிறானா அவன் விட போகிறான் என்று அர்த்தம் கர்த்தர் அவனை முறியடிக்க போகிறார் என்று அர்த்தம் இப்பவும் அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க ஒன்றும் பண்ண முடியாதுங்க யாருமே எதுவுமே செய்ய முடியாதுங்க அவங்க அப்படி ஆகுறாங்க இப்படி ஆகுறாங்க அடுத்து அப்படி ஆகுறாங்க எனக்கு அவங்க போக போக நல்லா தெரியுது கர்த்தர் முடிவு கட்டுகிற காலம் ஒன்று வந்து கொண்டிருக்கிறார் அவ்வளவுதான் ஏன் மனுஷனால முடியாது அதோடைய அர்த்தம் என்ன கர்த்தர் மேலே இருக்கிறதான அபிஷேகம் கர்த்தர் உங்கள் மேலே வச்சிருக்கிற அபிஷேகம் உங்களுக்கு முன்பாக இருக்கிற எதிரியை அதிர பண்ணும் நீங்கள் நானும் பெரிய ஆட்களே கிடையாது ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் கிடையாது ஆனால் உங்கள் மேலே இருக்கிற அபிஷேகம் அப்படிப்பட்டது அதான் அபிஷேகம் உங்களுக்கு முன்னாடி நின்று சொல்லுவாங்க உன்னை அப்படி ஆக்கிடுவேன் இப்படி ஆக்கிடுவேன் ஒரு நாள் ஒரு ஒரு பெரிய குரூப் எழும்பி உன் ஊழியத்தை ஒழிச்சிடுவேன் அப்படின்லாம் பேசினாங்க ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்லாம் சொன்னாங்க அவங்களோட கம்பேர் பண்ணால் நான் ஒன்றுமே கிடையாது ஒன்றுமே கிடையாது ஒரு பத்து பர்சன்ட் கூட வரமாட்டேன் ஆனால் ஒரே ஒரு நாள் ஆண்டவர் என்கிட்ட எங்கிட்ட சொன்னார் அவர்கள் உன்னை ஒழிக்க விரும்பலை உன் ஊழியத்தை ஒழிக்க விரும்புகிறாங்க அது ஓன் மேலே நான் வச்ச அபிஷேகம் அதை எடுக்கிற அதிகாரம் எனக்கு தான் இருக்குது வேறு யாருக்கும் இல்லை நான் சொல்வேன் இந்த ஏழு வருஷத்துக்குள்ள பேசினவர்கள் அத்தனை பேரையும் கர்த்தர் தலைகீழாக மாத்தி விட்டார் என்னையோ என்றால் கர்த்தர் கரத்துல வைத்து பத்திரமாய் பார்த்து கொண்டார் அவ்வளவுதான் இதான் அபிஷேகம் உன்னை ஒழிக்கணும்னு நினைக்கிறான் கர்த்தர் அவனுக்கு அதிர்வை உண்டாக்குவார் யாரா இருந்தாலும் சரி தாவிதின் பையன் அத்தோனியாவா இருந்தாலும் அதான் நிலைமை நம்ம நினைச்சுக்க கூடாது ஓ ஆண்டவர் கிருபை உள்ளவர் நம்ம போய் முழங்கால் போட்டு கண்ண மூடி ஜோம் பண்ணிட்டா கர்த்தர் உடனே அமைதியாயிருவார் இல்ல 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 பேசின வார்த்தை கர்த்தருடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும் ஞாபக புஸ்தகத்தில் இருக்கும் அடுத்தவனை நீ கேவலப்படுத்தணும் அடுத்தவனை ஒழிக்கணும் அடுத்தவனை நாசம் பண்ணணும் சாலமோன் சின்ன பையன் எதுவும் செய்ய முடியாது நீங்க நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னு ஆனால் கர்த்தருடைய அபிஷேகம் சாலமோன் மேல்தான் இருந்தது அந்த அபிஷேகத்துக்கு ஒரு பவர் இருக்குது அபிஷேகம் பெற்றவனை எதிர்க்கத்துக்கு முன்னாடி ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அது யாருக்கு தெரியும் தெரியுமா தாவிதுக்கு தெரியும் சவுல் கெட்டவன் தான் ஆனா அவனுக்கு தெரியும் இவன் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் சவுல் மோசமானவன் தான் ஆனா கை மட்டும் மேலே வச்சிடவே மாட்டேன் ஏன் வைக்க மாட்டேன் அவன் கெட்டவன் ஆனா அவன் மேல இருக்கிற அபிஷேகத்துக்கு ஒரு வல்லமை உண்டு இதுதான் அதிர்வை உண்டாக்கும் ஒருவேளை கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார் உங்களுக்கு விரோதமாக எழும்புவார்கள் உங்க ஆபீஸ்ல கூட இருக்கும் உங்க குடும்பத்துல இருக்கோம் உங்க அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க உங்களை அப்படியே இல்லாம போகணும்னு நினைச்சிட்டே இருப்பாங்க ஆனா கர்த்தர் உங்கள் மேல் வச்சிருக்கிற அபிஷேகம் அவர்கள் மத்தியில ஒரு அதிர்வை உண்டாக்கும் அந்த வசனத்துல இன்னொன்னு இருக்கும் ரொம்ப அழகா இருக்கும் அதுதான் அதுல இருக்கிற ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் ஐம்பதாவது வசன வாசிக்கும் அதோனியா சாலமோனுக்கு பயந்ததினால் இதான் அடுத்து ரொம்ப முக்கியம் நான் எப்பவுமே இந்த பைபிள் ஃபுல்லா பார்க்குறேன் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அந்த அபிஷேகத்துக்கு ஒரு தன்மை உண்டு என்னன்னு கேட்டால் எதிரிக்கு பயத்தை உண்டாக்கும் ஒரு பயம் வரும் கர்த்தர் விரும்புகிறது என்ன தெரியுமா நீங்க பயப்படக்கூடாதுன்னு விரும்புற திருப்பி திருப்பி ஆண்டோ சொல்றார் பயப்படாதிருங்கள் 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 பயப்படாதுருங்கள் ஆனா உங்க மேல இருக்கிற அபிஷேகம் எதிரிக்கு என்னத்தை உண்டாக்கும் பயத்தை உண்டாக்கும் நிறைய உதாரணம் இருக்கு பைபிள்ல பாருங்க எலியா வந்து ஒரு ஒத்த ஆளு வனாந்தரத்தில் இருக்கிறாரு ஆனா எலியா மேல யாருக்கு பயம் இருக்குது ஆகாபுக்கு பயம் இருக்குது எலியா சொல்றாரு என்னை வந்து பாரு அப்படிங்கிறாரு உபதே சொல்லி அனுப்புறாரு நீ போய் என்ன செய்ய எலியா வந்திருக்கிறேன் என்று போய் சொல் அப்படின்னு ஒன்ன அவன் போய் சொல்றான் ஆகாப்பு ரத்தத்தை பூட்டி கொண்டு வந்தான்னு இருக்கு யோவான் ஸ்டானகன் வனாந்தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் ஏரோது கால்பங்கு தேசத்துக்கு அதிபதி ஆனால் ஏரோது யோமான் கண்டு பயந்திருந்தான் என்ன பயம் ஏன் பயம் யோமான் சானனு பெரிய பீப்புள் பவர் இருக்குதா பொலிட்டிக்கல் பவர் இருக்குதா அப்படிலாம் கிடையாது இயற்கையாகவே அந்த அபிஷேகம் ஒரு பயத்தை எதிரிக்கு உண்டாக்கும் அது வந்து உங்களுக்கு சொன்னா புரியாது அது உங்க மேல இருக்கிற அபிஷேகத்தினுடைய பவர் அது தானாகவே வரும் எவ்வளோ வீக்கான ஆளாக இருக்கட்டும் அவர் ஒரு

மற்ற யாவருக்கும் மிகுந்த பயம் ஏன் இவன் அடிக்கிறானா உதைக்கிறானா குத்துறானா ஒன்னும் கிடையாது அவன் மேல இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் செய்கிற கிரியைகளை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு பயம் உண்டாகிறது பனிரெண்டாவது வசன வாசிங்க அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது எல்லாரும் ஒருமனப்பட்டு சாலோமோனுடைய மண்டபத்தில் இருந்தார்கள் இந்த அற்புத அடையாளம் இவங்க மேல நடக்க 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 இவங்க மேல இருக்கிற அபிஷேகத்துக்கு என்ன வருது ஒரு பயத்தை உண்டாக்குது ஜனங்களுக்கு ஆனா இதே பேதுரு ஒன்றாம் அதிகாரத்திற்கு பர்சுத்தாவின் அபிஷேகத்தை பெறுவதற்கு முன்பதாக வேற மாதிரி இருக்கிறார் யாராவது இயேசுவை பத்தி கேட்டால் மறுதளிச்சிட்டு ஓடி போயிருவார் எதிர்காலத்தை பத்தின பயம் இயேசு அன்னைக்கு நைட்டு தான் அவர் கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க மறுநாள் முடிவெடுத்துட்டார் என்ன முடிவெடுத்துட்டார் தெரியுமா நான் மீன் பிடிக்க போகிறேன் ஏன் சாப்பாட்டுக்கு என்னப்பா பண்றது இல்ல அவர் தான் சொல்லியிருக்கிறாரே வழிக்கு பையாகிலும் எதுவும் கொண்டு போகாதீங்க நான் அதெல்லாம் சரிதான் இருந்தாலும் சாப்பிடணுமே போவோம் மீன் பிடிக்க போவோம் எதிர்காலத்தை பற்றின பயம் அவ்வளவு பயந்து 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 இருக்கக்கூடியதான ஒரு பேதுரு ஆனால் ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து நீங்கள் வாச வாசித்து பாருங்க ஒரு வசனத்தை கூட கூட்டிகிட்டே வருவார் ஒரு வேர்டு வரும் பேதுரு தைரியமாய் எழுந்து தைரியமாய் பிரசங்கிக்க தொடங்கினான் அந்த வேர்டு வந்துகிட்டே இருக்கும் தைரியம் தைரியம்ங்கிற வேர்டு வரும் எதுக்கு தெரியுமா உங்களுக்கு சொல்கிறேன் இது பேதுருவுக்கான தைரியம் அவன் பயந்தாங்கொள்ளி ஆனால் அவனுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்துக்கு அப்படி ஒரு தைரியம் உண்டு அந்த தைரியம் என்ன செய்யுது தெரியுமா எல்லாரையும் பயப்பட வைக்குது என்ன பயத்தை உண்டாக்குது ஃபிசிக்கல் பயம் கிடையாது போலீஸ்காரர் வந்து நிற்கிறாரு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பயம் வருது தானே உங்ககிட்ட ஆர்சி புக் இருக்குது இன்சூரன்ஸ் இருக்குது லைசன்ஸ் இருக்குது ஆனாலும் உங்கள் வண்டி ஸ்லோ ஆகுதா ஆகுது தானே ஆனால் நம்ம ஸ்லோ பண்ணும் போதே ஒருத்த வண்டி நிற்காம போகிறானா போகிறான்ல நமக்கும் அவனுக்கு அதான் வித்தியாசம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் வருது இல்லை அவங்ககிட்ட ஏன் அவன் நிற்காமல் போகிறான் தெரியுமா அவங்ககிட்ட எதுவுமே இல்லை அவனும் இருந்தாலும் நின்னு காட்டுவானே அவன் நிக்காம ஏன் போறான் அவன்கிட்ட ஒன்றும் இல்லை ஆனா அவன்கிட்ட பயமும் இல்லை சொல்றேன் கையில லைசன்ஸ் இல்லாதவனுக்கு ஒரு தைரியம் பயம் பயம் போலீஸ்காரோட போஸ்டிங் மேல அவனுக்கு பயம் இல்லை ஓடுறான் ஆனா கையில எல்லாம் வச்சிருக்கிற நாம என்ன செய்யறோம் அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு எங்கிட்ட இருக்கு தைரியமா நான் நிக்கிறேன் அது வேற விஷயம் ஆனா போலீஸ்கார பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு பயம் வருது இல்ல நமக்கு சும்மாவே தானே பயம் வருது நம்ம கொடுக்கும் போது எவ்வளவு பவியமா இன்னைக்கு அபிஷேகத்தை வைத்துக்கொண்டு நமக்கு எவ்வளவு பயம் இருக்கு எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் பயம் எங்க போய் நின்னாலும் நம்ம தான் அவன் பயப்பட நான் எப்பவுமே நினைப்பேன் நம்ம மேல இருக்கிற அபிஷேகத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு ஒரு பயம் இருக்கு அது தானா வரணும் நாம பயப்பட பயப்பட எதிராளி ஏறிக்கிட்டே போவான் நீங்க தைரியம் அதாவது நீங்க பயப்படக்கூடாதுன்றதுனால நீங்க இஷ்டத்துக்கு பேசலாம் அதை அர்த்தம் இல்ல இயற்கையாகவே நமக்கு ஒன்று தோணணும் எனக்குள்ளே கர்த்தர் இருக்கிறார் என்ன யாருமே எதுவுமே செய்ய முடியாது கர்த்தர் அனுமதி இல்லாமல் யாரும் என்ன எதுவுமே செய்ய முடியாது பல நேரத்தில் இந்த இன்டர்வியூக்கு போவோம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எம்பசிக்கு மினிஸ்ட்ரிக்கு போகும்போது கூப்பிடுவாங்க அந்த எம்பசியில் இன்டர்வியூக்கு போவோம் இன்டர்வியூக்கு போனீங்கன்னா எல்லாம் வாசலில் புக்கு வச்சு படிச்சுட்ருப்பாங்க அந்த அமெரிக்கன் எம்பசி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வாசலில் புக்கை வச்சு படிப்பாங்க பரபரப்பாக இருப்பாங்க நான் ஒரு நாள் இதே மாதிரி எனக்கும் ஒரு பயம் வந்துருச்சு ஐயோ விசா கிடைக்காது போலையா அப்படின்னு அப்போ ஆண்டோர் கேட்டார் கிடைக்காட்டி உனக்கு என்ன இப்போ நஷ்டம்னு கேட்டார் கிடைக்காட்டி உனக்கு என்ன நஷ்டம் நீ ஊழியத்துக்கு இந்தியாவுக்கு தானே வந்த நான் அனுமதிச்சா நீ அமெரிக்காவுக்கு போக போகிறேன் அனுமதிக்காது போக மாட்டேன் அந்த நிமிஷத்துலேருந்து எந்த எம்பசிக்கு போனாலும் பயமே இருக்காது ஆண்டோர் எடுத்து போட்டார் கர்த்தருக்கு சித்தமானால் போக போகிறோம் பேப்பரை நம்ம ரெடி பண்ணிப்போம் கரெக்டாக கொடுக்கறது கொடுக்காதது கர்த்தர் சித்தம் அவர் என்ன கேட்பார் எம்பசிக்கார் எதுக்காக போகிறீங்க ப்ரீட்சிங்க்கு போகிறேன் எப்போ திரும்பி வரீங்க பாஞ்சு நாள்ல வருவேன் விசா குடுக்காது என்ன பண்ணுவீங்கன்னா கவலையப்பட மாட்டேன் அப்படி அப்படியே சொல்லிடுவேன் கவலைப்பட மாட்டேன் சிலர் பாத்தீங்கன்னா அந்த விசா காரங்கிட்ட கெஞ்சுவாங்க சார் சார் நான் டாக்குமெண்ட் கொடுக்குறேன் சார் ஒரு நாளும் அந்த பயப்பட்டதே கிடையாது இது வரைக்கும் ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு நாடுக்கு மேல போயாச்சு எந்த நாட்டு எம்பாசிக்கிட்டையும் எந்த காரணத்திலையும் நின்று பயந்ததே கிடையாது காரணம் என்ன தெரியுமா நமக்குள்ள ஒரு ஆவியானவர் இருக்கிறார் அவர் அனுமதிக்கிற இடத்துக்கு நம்ம போக போறோம் விசாவே இல்லாம பிலிப்பை காந்தாக மந்திரிக்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டார் விசாவே ஆவியில் கூட்டிட்டு போயிட்டாரு நமக்காது இவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து வச்சிருக்காரு இது எல்லாத்த விட மேலான டாக்குமெண்ட் பரிசுத்தாவியானவர் அவர் இருக்கும் போது உங்களுக்கு எதுக்கு பயம் ஆனால் இன்னைக்கு பயம் யாருக்கு வரணும் எதிராளிக்கு வரணும் அப்போ சிலர் கண்டு பயம் உண்டாயிற்று ஆஃபீஸுக்கு போகும் போதே யோசிச்சுட்டு போகிறது ஐயோ வந்து மேலதிகாரி இருப்பாரு என்ன பண்ணுவானோ இன்னைக்கு என்ன நடக்குமோ ஒன்றும் நடக்காது தைரியமா போங்க கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார் நீங்க தைரியமாக நில்லுங்க ஐயோ வேலை போயிட்டா என்ன ஆகும் அந்த வேலை போகுதுன்னா உங்களுக்கு இன்னொரு வேலையை கத்த ரெடி பண்ணி இந்த வேலையை உங்களை விட்டு தூக்குவார் இல்ல இந்த வேலை தான் கத்தர் உங்களுக்கு அந்த உங்களை வேற யாரும் தூக்கவே முடியாது அவளை தான் யாரும் தூக்க முடியாது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் ஐயோ நம்மளே போயிட்டு ஆயிடுவோம் செய்யாத தப்புக்கு மன்னிப்பு கேட்போம் சரி சார் இன்னத்துக்கு சாரி சும்மாவே இருக்கட்டும் சார் ரெண்டு சாரி நீங்க வச்சுக்கோங்க பின்னாடி ஏதாவது நான் தப்பு பண்ணா உங்களுக்கு இருக்கட்டும் நம்ம அப்படி ஆயிடுறோம் பல நேரங்களில் நாம் எதுக்கெடுத்தாலும் பயம் போய் நின்னா பயம் நல்லா நல்லா வச்சுக்கோங்க மனசில் உங்களை கண்டு உங்கள் மேல் அதிகாரிக்கு ஸ்பிரிச்சுவலி பயம் வரணும் ஃபிசிக்கல் பயம் வரக்கூடாது ஸ்பிரிச்சுவல் பயம் சில நேரங்களில் நடந்த சம்பவம் தான் ஆவிக்குரியவர்களை ஏதாவது செஞ்சுட்டா ஒரு சின்ன பாதிப்பு வந்துடும் ஒரு பாதிப்பு வந்த உடனே அவங்க அதுக்கப்புறம் இவனை தொடக்கூடாதுங்கிற பயத்தை கத்துறவங்க மேலே உண்டாக்கிடுவார் அது அது நடந்துரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை அவர் வாழ்த்துறாரோ இல்லையோ உங்கள் கிட்ட வரவே மாட்டார் எதுக்கு வம்பு இவனை போய் தொட்டுக்கிட்டு அப்புறம் அவரே ஒரு நாள் நம்மகிட்ட சொல்லுவார் தம்பி கொஞ்சம் ஜோம் பண்ணிக்குப்பா ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு போயிட்டே இருப்பார் அவளை தான் வேலை முடிஞ்சு நம்ம ஆண்டவர் நினச்சாருனா ஒரு நாள் ராத்திரியில் பயத்தை உண்டாக்கி விட்டுருவார் தூக்கத்தில் சொப்பனத்தில் பயத்தை உண்டாக்கி விட்டுருவார் ராஜாவை தூங்க விடாமல் பண்ணிடுவார் அவர் நினைச்சார்னா என்ன வேணான்னு செய்வார் ஆனால் அவர் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா நீ பயப்படாமல் இருக்கியங்கிறத முதல் கேள்வி அவருக்கு இப்போ பிரச்சனை என்னென்னா நம்மக்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறார் யா கோபுகிட்ட நைட்டெல்லாம் பேசுகிறார் பயப்படாத நான் உன் கூட இருக்கிறேன் அப்போயும் அவன் பயப்படாமல் இருக்க மாட்டான் இந்த யாக்கோப்பை போதெல்லாம் அதை நேற்று கூட பேசிகிட்டு இருந்தான் யாக்கோப்பை போதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்ன காரணம்னா அவன் அப்படியே நம்மள மாதிரி ஒரு ஆள் எது கிட்டத்தாலும் பயம் எந்த வந்து பயம் அவன் வாலிப பிராயத்துலேருந்து சாகிற வரைக்கும் பயம் கிட்டத்தட்ட ஐம்பது நூறு வருஷம் அப்போ ஆரம்பத்தில் அண்ணனுக்கு பயந்து ஓடுவான் அங்கே போனால் லாபான் அவனுக்கு பயந்து வருவான் திருப்பி வந்தால் அண்ணனுக்கு பயம் அங்கேருந்து போனால் இவனுக்கு பசங்க ரெண்டு பேரும் போய் ஒருத்தனை கொலை பண்ணிடுவாங்க அங்கே ஒரு பயம் திருப்பி வருவான் அவன் சொல்றான் என் நரைமயிரை துக்கத்தோடு கூட பாதாளத்தில் ஆனால் அவன் அவனுக்கு இருந்துச்சு என்ன தெரியுமா அவன் எப்பப்பெல்லாம் பயப்படானோ அப்பப்பெல்லாம் தேவன் வந்து அவனை ஆறுதல் படுத்திக் கொண்டே இருப்பார் பயப்படாத பயப்படாத தாண்டணும் ஆனால் ஆண்டவர் கேட்குறாரு நான் உங்க இருக்கிறேன் நீ செய்ய வேண்டிய காரியம் இன்னும் அதிகமாக இருக்கு உன் மேல இருக்கிற அபிஷேகம் அடுத்தவனுக்கு தான் பயத்தை உண்டாக்கணும் உனக்கு என்ன செய்யக்கூடாது நான் சொல்வேன் என் அபிஷேகம் எனக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம் எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கிறது என்ன தைரியம் தெரியுமா என்னை எவனும் எதுவுமே செய்ய முடியாது அந்த தைரியம் இல்லை கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் அதுதான் தைரியம் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு ரிமைனிங் கர்த்தர் பார்த்துக் கொள்வார் அபிஷேகம் என்பது பவர் ஆஃப் அத்தாரிட்டி அதிகாரத்தினுடைய ஆண்டவருடைய அதிகாரம் மேலே இருக்குதுன்றதான அவர் தான் நம்மளை ஆளுகை செய்கிறார் சில பவர் ஆஃப் அத்தாரிட்டி